எங்க குயில் குயில் சத்தம் கேக்குது. மாங்குயில், குயில் குயில் சத்தம். ம், ம்.
அது பக்கத்துல மரங்கள் இருக்கு. அதுல சவுண்ட் வரும். அந்த குயிலு, காக்கா காலையில பார்த்தீங்கன்னா, நெறைய சவுண்ட் வரும் அது.
ஆ ஆ பரவாயில்லையே. ம். எந்த பகுதி? ம். நீங்க இருக்கிறது இவ்வளோ இடத்து.
இது எக்மோர் தான். எக்மோர் தான்.
ஆ, அந்த இடத்துல காலி இடம் இருக்கு ஏதாவது? ம்.
ஆமா. பக்கத்து பக்கத்து வந்து ஒரு பங்களா.
ஆ
இந்த மேன்ஷனுக்கு பக்கத்துல ஒரு ஜட்ஜி பங்களா.
ஆ அந்த இடத்துல இருக்கு. ஆ, ம்.
அதுல ஃபுல்லா மரங்கள். ஆமா, அதுல மரங்கள் இருக்கு. அவரு செடிக பூ செடி நெறைய வச்சிருக்காரு. தோட்டம் இருக்கு.
ஓ, அப்ப அஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு சென்ட் இருக்குமா? அஞ்சு சென்ட்.
ஆ இருக்கும், இருக்கும்.
ஆ, ஜட்ஜா இருக்குங்காட்டி இடத்த பிடிச்சி போட்டான். ஆ,
ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டிருப்பானுங்க. பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாமா. ரொம்ப பழைய கால பில்டிங் அது.
அப்பாவுக்கு இடமெல்லாம் இருக்கு. அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் இருக்கு. பெரிய பெரிய மரம் வச்சிருப்ப, அதுவே வளர்ந்து கிடக்கும். யாரும் இருக்க மாட்டாங்க. யாரும்
இருக்க மாட்டாங்க.
யாரும் இருக்கும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். அவன் எங்கேயே இருப்பான். சரி, எப்படி இருக்க? எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ம். நம்ம ஆராய்ச்சி பாரு, நூறு ஆ, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான இ- இ- ஒரு நூறு மின்னஞ்சல் அனுப்பிச்சிருக்கு பார்த்தீங்களா?
ம்.
மின்னஞ்சல். ஆ.
பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். நீங்க அனுப்பியிருக்கீங்க பார்த்தேன்.
முதல்ல இஸ்ரோ இருக்கு பாருங்க. இஸ்ரோ அது கூட அனுப்பலாம். ம். சும்மா அனுப்பிச்சு விட வேண்டியதானே சார்.
ஆ.
எவனாச்சும் ஒருத்தன் சும்மா அனுப்பிச்சு விட பத்து பைசா செலவு கிடையாது. அரை மணி நேரம் வாய்ப்பு இருக்கு, அனுப்ப வேண்டியது. அரை மணி நேரம் இருந்தா அப்படியே அனுப்பிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமா.
அது அப்படியே சாம்பிள் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி, சரி.
சாம்பிள் இந்த மாதிரி எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமா.
அதவே அனுப்பிச்சு ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தா போதும். எங்கிட்ட வந்து ஐம்பது கண்டுபிடிப்பு இருக்கு. நேத்து கூட நான் ஒரு கண்டுபிடிச்சிருக்கேன். அப்ப காத்துல மேந்து போற மாதிரி பாத்தீங்களா இல்லையா?
ஆமா, ஆமா. சொன்னீங்கல்ல நேத்து சொன்னீங்க. நீங்க நீங்க அனுப்பியிருக்கீங்க பார்த்தேன். அப்புறம் அந்த வீடு வீடுலாம் ப வீடு நேத்து அனுப்புனீங்க.
பிளாஸ்டிக் வீடு. நீங்க எங்கேயாவது ஒரு அறிவியல் காட்சி நடந்ததுன்னு வச்சுங்க.
ஆ.
எங்கேயாவது ஒரு அறிவியல் காட்சி நடந்தா நீங்களும் போய் கலந்துக்குங்க. புரியுதா?
ஆ சரி, சரி.
எல்லாம் நகல் எடுத்துக்கணும். என்னது நகல் எடுத்து அப்படியே டேபிள் மேல வச்சுட்டு பேச வேண்டியதா நீங்க. அஹ் வீடுல இருந்து விண்வெளி, வீடுல இருந்து தலைப்பு, வீடுல இருந்து விண்வெளி.
ஆ.
என்னது
ஆ. வீட்டிலருந்து விண்வெளி.
தலைப்பு? அவ்வளவுதான். தலைப்பு வீடுல இருந்து விண்வெளி. அவரு ப பத்து பாஞ்சு ஜெராக்ஸ் வச்சுங்க. அதெல்லாம் பேசுங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, இப்படிதாங்க வரப்போ நீங்க பேசணும்.
ஆ.
எப்படி?
ஆமா.
ஆஹ் எங்கேயாவது அறிவு ஸ்கூல்ல அறிவியல் நடக்குது, எங்கேயாவது அறிவியல் க கண்காட்சி நடக்குதுன்னா நீங்க ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் நான் எனக்கு ஒரு டேபிள் கொடுன்னு சொல்லிட்டு நானும் பேச பேசுங்க. உணவில்லாமல் வளைக்க ஒரு புத்தகத்துக்கு ரெண்டு புத்தகத்தை அப்படி வச்சிருங்க. ரெண்டு புத்தகத்தை
ஆ.
இதுதான் வர இந்த பின்னாடி திருப்பி காமிச்சிருங்க.
வச்சுக்கண்ணா.
இது இதை படிச்சாவே கலங்கி போயிடும்.
ஆ.
அஹ் பின்னாடி என்ன சொல்றான் படிங்க. பின்னாடி என்ன சொல்றான், என்ன சொல்றாரு?
இந்தாப்பா. ஒரு நிமிஷம்.
பின்னாடி வந்து அதாவது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை.
ம்.
விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமி ஆக்கிரமிப்பது இப்போது உலகத்தில் தலையாய கடமையாகும்.
ம்.
விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளியை அடைந்து திரும்புவதில் எரிபொருள் செலவு மட்டுமே ஏற்படும். இதற்கு அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தில் முதல் விதியான அகத்தூய்மை தேவை.
ம்.
அகத்தூய்மையை உணவு கட்டுப்பாடு மூலமாகவும் நீர் உணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியின் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும்.
ஆ. ஆ. ம்.
குருகுல முறை கல்வியும் குடவோலை முறை அரசியலும் உலகமெங்கும் ஏற்பட வேண்டும்.
ம்.
மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரே அடிப்படையில் கொண்டு வர சில முயற்சிகள் இப்புத்தகத்தில் செய்யப்பட்டுள்ளது.
அவ்வளவுதான். இதுதான் இதுதான் உலகத்துக்கு தேவை.
நான் வந்து நேத்து அந்த நீங்க சொன்ன மாதிரி ஷார்ட் ஷீப்ல போய் அந்த போட்டோ எடுத்து அந்த நம்ம ஃபர்ஸ்ட் பேஜ் அந்த கண்டென்ட், அதுக்கப்புறம் அந்த முதல் பதிப்பறை அந்த அவர் ஏபிடி மகாலிங்கம் பேச அந்த இதெல்லாம் எடுத்து அனுப்புனேன்.
ஆ. ம். ம்.
அவங்க இதுக்கு இதுக்கு உண்டான உங்களுக்கு மேல அவன் என்ன கேட்டிருக்கான், இதை பத்தியான உங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு இதெல்லாம் ஏதாவது என்ன அனுப்புங்க, வீடியோ இருந்தால் ஷார்ட்டாக குறுகிய வீடியோவா அனுப்புங்க அப்படின்னு எனக்கு கேட்டிருந்தான்.
நம்ம லிங்க் இருக்குல்ல அனுப்புங்க. நம்ம லிங்க் நாங்க பேசி நம்மள இப்ப பேசுறோம்ல, அதை அப்படியே அனுப்ப வேண்டியதானே? நீங்களே பேசி அனுப்பலாம்.
ஆ சரி சரி.
நான் வந்து நீங்களே ஒரு வீடியோ பண்ணி யூடியூப்ல போடுங்க. யூடியூப்ல போட்டுருங்க.
ம்.
நீங்க யூடியூப்ல போடு. யூடியூப் உங்களுக்கு இருக்கா?
ஆ
யூடியூப் அதாவது தலைப்பு வந்து உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம்னு போடுங்க.
எனக்கு ஒரு யூடியூப் இருக்கு.
உணவு உங்க பேரை போடுங்க. உணவில்லாமல் வாழும் கலைன்னு போடுங்க. உணவில்லாமல் வாழும் கலைன்னு போடுங்க.
இப்போ இப்போ உணவில்லாம கா- வாழும் கலை நான் நம்ம உங்க- என்னுடைய இது ஸ்கிரீன்ஷாட்லாம் உங்களுக்கு எடுத்து வச்சிருந்தோம் பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த என் ஆட்டோல ஓட்டின போட்டோ, ஆட்டோ ஸ்டிக்கர் ஓட்டிருந்தோம்ல, அதை எடுத்து அது போட்டோ எடுத்து வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் அதில் அனுப்பியிருக்கேன்.
ஆ. ஆமா.
உங்க உங்க பேர் உணவில்லாம் வாழும் கலை வெங்கடேசன், ஆஹ், தொடர்பு கொள்ள வேண்டியதுன்னு சொல்லி காமு இனியன், ஆஹ், உங்க நம்பர் ஃபோன் நம்பர் தான். நீ ஜிடி ஜிடிபியில் போய் உணவில்லா வாழும் கலை நீர் மருத்துவம்னு அடிச்சாலே உங்க உங்க நம்பர் வந்துடும். அதில் ஸ்டோர் ஆயிட்டு.
அதாவது சரி, அருமை, அவ்வளவுதான். உங்க முயற்சியில என்ன பண்றீங்களோ அதுதான் உண்மை.
ம்.
நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் உண்மை. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யுங்க.
ஆ.
உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யுங்க.
ம்.
நான் சொல்லி செய்யறது என்பது வேற, நீ- நீங்களே செய்யறது என்பது.
அவன் என்ன சொன்னா, இந்த பத்தி அவன் இந்த உணவில்லா வாழும் கலையை பத்தி எனக்கு சுருக்கமா சொல்லுங்கன்னா, இப்ப இந்த மேட்டர் நம்ம நேத்து பார்த்துருந்தோம். நேத்து இதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருப்பேன்.
இப்போ அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட போட்டோ தான் அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் கெட் பிளஸ்ன்னு வருது. அதுக்கு காசு கட்டணுமா? இல்ல நம்ம கெட் பிளஸ் போட்டா அந்த ஸ்டோரேஜ் அதிகமாகுமா? ஆ.
அதுக்கு பதிலாக மைக்ரோசாஃப்ட்டுக்கு போயிருங்க. மைக்ரோசாஃப்ட் இருக்கு, அதுக்கு போயிருங்க. மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட்டுக்கு போயிருங்க. ம்.
அது என்ன இதே மாதிரி ஆப்பா அது?
ஆ, அதெல்லாம் அருமையா இருக்கு. அது ஃப்ரீ, மொத்தமா ஃப்ரீ. அது ரொம்ப அருமையா இருக்கு. இதை விட அது அருமையா இருக்கும் மைக்ரோசாஃப்ட்.
இப்ப இதே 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 மாதிரி தான் அதுவுமா?
ஆமா, இத இதே தான், இதை விட அருமையா இருக்கும் மைக்ரோசாஃப்ட். அதே மாதிரி கூகுள் ஜெமினி, மைக்ரோசாஃப்ட் போங்க, நல்லது.
அந்த மைக்ரோசாஃப்ட்னா ஆப் தானே? இதே மாதிரி ஆப் தானான்னு கேட்கேன். இதே மாதிரி டவுன்லோட் பண்ணணுமான்னு கேட்கேன் பிளே ஸ்டோர்ல போய்.
ஆமா ஆமா அ- ஆமா, அவ்வளவுதான் பண்ணிட்டு இதை விட நல்லா இருக்கும். இவனும் நல்லா பண்றான்.
ஆ.
இவன் இவன் தான் எனக்கு முதல் காரணமே. இவன் தான் என்ன வேலை பண்றான்ப்பா. சும்மா. இது இது கருப்பு வேலை, அதுல வந்து கடலே கொடுப்பான்.
ம்.
நமக்கு நமக்கு வந்து பெருசால ஒன்றும் தேவையில்லை. நம்ம அந்த எழுத்து முறை தான் தேவை. அவன் கட்டுரை, எழுத்து முறை, ஒரு படம், அவ்வளவுதான். அதெல்லாம் நீங்க இதுல பண்ணிக்கலாம். இதுல மைக்ரோ அதுல கேட்டு இதுல போட்டுக்கலாம், அதை தூக்கி இதுல போட்டுக்கலாம். மைக்ரோசாஃப்ட் போட்டுக்குங்க, மைக்ரோசாஃப்ட் நல்லா இருக்கும். மைக்ரோசாஃப்ட் ஏஐ ரொம்ப அருமையா இருக்கு.
ம்.
மைக்ரோசாஃப்ட் ஏஐ வந்து ரொம்ப அருமையா இருக்கு. இவனும் நல்லா இருக்கும் ஒன்னும் தா ஆனா மைக்ரோசாஃப்ட் வந்து கலர்ஸ் பட்டை கலப்பும்.
ம்.
நான் இப்ப சில படமெல்லாம் போட்டிருக்கல, எல்லாம் மைக்ரோசாஃப்ட் பண்ணதுதான். இந்த சக்கரம் போட்டதுல அப்படியே பார்த்துட்டு சக்கரம் மைக்ரோசாஃப்ட் பாத்தீங்களா?
ம்.
ப்ளூ கலர்ல ஏதோ போட்டு போட்டு
ஆமா, ஆமா.
அதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? அப்புறம் அந்த மேற்கர வீ இ- இவன் இவன் வந்து ஒரு மாதிரி வீடு போட்டிருந்தானா, அதை தூக்கி அப்படியே தூக்கி மைக்ரோசாஃப்ட்ல போட்டான்.
பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன்.
அவன் டிசைன் பண்ணி அழகா கொடுத்தான்.
அ, அ,
இந்த கருத்தை திருப்பி காப்பி இது இது நகல் எடுத்து அதுல கொடுத்துட வேண்டியதுதான். படி இதை படி எடுக்க வேண்டிய அதுல பொருத்த வேண்டியதுதான். இதுல படி எடுக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான்.
அது இ- இவன் இவன் என்னால முடியாதுன்னு சொல்றான்னு வச்சுக்கங்க. அந்த செய்தி மட்டும் எடுக்கிறது என்னது, செய்தி மட்டும் எடுத்து நேரம் மைக்ரோசாஃப்ட் போட்ட வேண்டியது.
ம்.
அவன் பார்த்துட்டு அருமையா இருந்தா ஏற்கனவே வேலை முடிஞ்சது இல்லையா, உடனே அதை பார்த்துட்டு அழகா தூக்கி படமா கொடுத்துருவான்.
ஆமா, ஆமா.
அந்த படம் கொடுத்துருக்கா பாருங்க, அருமையா அப்படியே ஜம்மன். அதை யோசிச்சே பார்த்தேன். நேற்று என்ன பண்ணேன், நிறைய கேள்வி கேட்டேன். இல்ல அஹ் பூ அதாவது ஒரு பூமிக்கு எந்த தொடர்பும் இருக்கப்படாது, பூமியிலிருந்து ஒரு அரை அடி தூரத்துல மேந்தவன் போயிட்டே இருக்கணும், வண்டி ஓட்டிட்டு போற மாதிரி இருக்கணும், சாலைகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம். ம். இல்ல, இல்ல நேத்து நீங்க ஒரு நேத்து நீங்க ஒரு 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 இது சொன்னீங்க பாருங்க.
ஆ,
ஆ, உங்க பொண்ணு கூட உங்க பொண்ணு கூட பேசும்போது நினைக்கிறேன் அந்த யூடியூப் பார்த்தேன்.
ஆ,
அதாவது நம்ம நிலப்பரப்பு கா- அதாவது மூணு நம்மளை சுத்தி மூணு பக்கம் கடல் கடல் தான் இருக்கு.
ஆமா.
நிலப்பரப்பு கம்மி தான். அப்ப அந்த கடல்ல போய் நம்ம தேன்கூடு மாதிரி ஒரு வீடு கட்டி அங்க போய் வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆ.
இது எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு உள்ள மக்கள் தொகைக்கு நம்ம விண்வெளிக்கு போகமோ இல்லையோ, கடல் கடல்ல போய் நம்ம வீடு கட்டி வாழ்றது நமக்கு சாத்தியமா இருக்கும்.
ஆமா, கைவிடப்பட்ட அமைதியான கடல் நிறைய இருக்கு. கைவிடப்பட்ட அமைதியான கடல்.
ஆஹ் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இடம் இடப்பரப்புல கிடைக்க மாட்டேக்கு.
கடுமையா. ஆ,
மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்கு, இடம் கிடைக்க மாட்டேக்கு.
ம்.
ஆஹ் விவசாயம் பண்ண இடம் இல்ல, தொழிற்சாலை வந்துருது, ரோடு வந்துருது, வீடு வந்துருது, மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்கு, உணவு உற்பத்தி இல்ல, இனப்பெருக்கம் அதிகமா இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அடுத்த எங்க போய் இப்ப அடுத்த ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா யாரும் குழந்தை பெக்காம இருக்க மாட்டாங்க. எல்லாரும் குழந்தை பெத்து குழந்தை பெக்க முடியாட்டாலும் கருத்தரிப்புல போய் டெஸ்ட் பேபியா பெத்துட்டு வந்துருவாங்க எல்லாரும்.
ஆமா.
அதான் அவங்களால பெக்க முடியாட்டாலும் டெஸ்ட் டியூப்ல போய் எடுத்துட்டு வந்துடுறாங்க துட்டு செலவு பண்ணி.
ஆ.
அப்ப மக்கள் தொகை பெருகிட்டே தான் இருக்கு. அதுக்கு அதை நிப்பாட்ட யாரால மனசு இல்லை, அதை நிப்பாட்டுறதுக்கு அந்த எண்ணமும் இல்லை யாருக்கும்.
அது இயற்கையோட என்ன ஐயா?
அவன் ச- சோத்துக்கே வழி இல்லைனாலும் குழந்தை வேணும் தான்.
அ- அதுதான் அதுதான் இ-
நம்ம சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் நமக்கு ஒரு குழந்தை வேணும், நமக்கு ஒரு வாரிசு வேணும், எல்லாரும் மனசுல இருக்குது எண்ணங்கள்.
அது இயற்கையோட எண்ணம். அந்த இயற்கை தான் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரெண்டு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, இந்த கைவிடப்பட்ட கடல் இருக்கு இல்லையா? கைவிடப்பட்ட கடல்.
ஆமா.
ஆஹ் அந்த க- அமைதியா இருக்கிற பகுதி எக்கச்சக்கமா இருக்கு. அமைதியா இருக்கிற பகுதி, அது கடும் அலை இருக்கிற பகுதி விட்டுட்டு, கடும் அலை இருக்கிற பகுதி தேவையில்லை இப்பத்துக்கு.
ஆ.
அமைதியா இருக்கிற தீவு, அமைதியா இருக்கிற நீ- நீர்நிலம், அமைதியா இருக்கிற குளம், குட்டை, இது மேல அந்த அந்த தேன் கூடு அமைப்புல வீடு கட்டிட்டு வச்சுக்கோங்க, ஒண்ணும் நகராது.
ஆ. ம்.
ரெண்டாவது வந்து இங்கிருந்து அங்க போகின்ற பொழுது இந்த யோக்கியமானவங்க மட்டும்தான் அங்க குடியிருக்க முடியும்.
ஆ.
ஒண்ணு வந்து செயற்கை உணவுகளை எதுவும் எடுத்துட்டு போக முடியல. இயற்கை உணவு, இயற்கை சக்தியில வாழ்ற மக்கள் தான் அங்க போக முடியும். இயற்கை உணவு, இயற்கை சக்தியில வாழ்றவங்க அவங்களோட கழிவு பூரா கீழே மண், அவங்க கழிவு பூரா கீழே வந்து மீனுக்கு உணவா உணவா கொடுத்துடலாம்.
ம். ஆ.
தண்ணி அறுவடை பண்ணிக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். அந்த மிதவை வீடு ரொம்ப மலிவு. பிளாஸ்டிக் நான் ஒன்று டிசைன் பண்ணிருக்கேன் பாருங்க, அந்த வீடு கட்டிக்கலாம். இப்ப நான் ஒரு வ- ட- நான் வந்து என்ன மூணு வகையான கழிவுகளை போட்டு, முக்கியமா மொலாசிஸ், மொலாசிஸ் சர்க்கரை ஆலை கழிவுகள் அஹ் லட்சக்கண ஒரு நாளைக்கு வந்து பல ல- பல கோடி டன்னு உற்பத்தி பண்றாங்க.
ஆ. ஆ.
பல கோடி டன்னு வீணா போகுது. அந்த மொலாசிஸ் அது தான் பிசின் பைண்டிங் அது. அதுக்கப்புறம் தாவர கழிவுகள், அப்புறம் செராமிக்கு, தாவர கழிவுகள், செராமிக்கு, பிளாஸ்டிக் கழிவுகள். பிளாஸ்டிக் அப்படியே அரைச்சிட வேண்டியது. பிளாஸ்டிக் கழிவு, தாவர கழிவு, இந்த மொலாசிஸு, சில மின்காந்த தூ மின்காந்த ரொம்ப மலிவா இருக்கிற மலிவா இருக்கிற லிக்விட் லிக்விட் கார்பரேஷன்ல கழிவா இருக்கிற அந்த அஹ், செம்மண் தூள், அப்புறம் வந்து பாக்சைட், அதாவது வந்து அலுமினிய தாது எடுக்கிறப்ப களிமண், அருமையான உயர் ரக களிமண் ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். அதான் பல லட்சம் டன் சும்மா, பல லட்சம் கோடி கோடி டன் சும்மா இருக்கு. எத்தனை
நிறைய சும்மா இருக்குது அதிகமா.
கோடி டன்னு, கோடி கணக்கான டன் சும்மா இருக்கு. கோடி கணக்குல ஐயா, எத்தனை
ஆ. கோடி கணக்குல.
சும்மா இருக்கு. அந்த களி, அந்த அது பேர் அருமையான கிளே. அந்த கிளே ஆரஞ்சு நிறத்துல இருக்கும் அது. இதெல்லாம் போட்டு கழுவணும்னா ஒரு ரெண்டு அஹ், நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு, நாலு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவாகும், அவ்வளவுதான். நூறு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு டேமேஜ் ஆகாது. அப்படியே அந்த அந்த பிளாஸ்டிக் வீடுகள், பிளாஸ்டிக்னு சொல்ல முடியாது, பயோ பயோ பூரா உயிர் கலந்தது பிளாஸ்டிக்.
ம்.
பழைய பிளாஸ்டிக் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு பிளாஸ்டிக் ஒழிச்சிடலாம். ஐம்பது விழுக்காடு பிளா அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கை நிறுத்தலாம். பயோ பிளாஸ்டிக் கண்டுபிடிச்சாச்சு, பயோ பிளாஸ்டிக்ல கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
பயோ பிளாஸ்டிக்னா அது ஒரு மாசத்துல அப்படி கரைஞ்சி தண்ணியில போயிடும்.
ம்.
ஒரு மாசத்துல கரைஞ்சி.
தண்ணியில போயிரும்.
ஆமா, அது மாவு தான். ஃபைபர் ஃபைப் மாவு மாவு ஒன்றும் இல்லை.
ம்.
சோள மாவு இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி அது அது முதல்ல உணவு பழக்கத்தை மாத்திரலாம். அந்த மிதவை வீடு அருமையா கட்டலாம். அதுக்கு வந்து இந்த செராமிக்ல செராமிக்குங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப மலிவான செராமிக். அதை ரப்பர் ஃபிளாட்டிங்ல கொண்டு வந்துடலாம். எல்லாமே மலிவா இருக்கு. பிளாஸ்டிக்லேயே வச்சு எல்லாம் பண்ணிடலாம். வீணான பிளாஸ்டிக்கே மிதக்க வச்சிடலாம். பிளாஸ்டிக்கே மிதக்கும். பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, அதை வந்து நுரையா பண்ணிடணும்.
ம்.
பிளாஸ்டிக் நுரையா பண்ணிட்டா மிதக்கும். நுரை இருக்கு இல்லையா, நுரை நுரை
ம். ம். ம்.
பிளாஸ்டிக் நுரை. அப்புறம் மின்சார உற்பத்தி பண்ணிடலாம்.
ஆஹ.
எல்லாமே உற்பத்தி பண்ணிடலாம். அந்த கடல்ல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிடலாம். மேல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். காற்று எல்லாமே உற்பத்தி பண்ணலாம். சும்மா இருக்குது எல்லாமே. அப்படி அப்படி அதனாலதான் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு படம் கூட ஒண்ணு போட்டிருக்கேன் பாருங்க. தேன் கூடு மாதிரி படம் போட்டிருக்கேனே,
ஆமா, ஆமா.
பாத்தீங்களா இல்லையா? நான் காய்ச்சிட்டா நான் காட்டிட்டா?
ஆ.
என்னுடைய முகநூலை உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு தெரியும். எல்லாம் ஃபேஸ்புக்கில் போ எல்லாம் ஃபேஸ்புக்கில் தான் போட்டுருவேன். எல்லாம் ஃபேஸ்புக்கில் போ முகம் என்னுடைய முகநூலை எனக்கு தெரியுமா?
நான் Facebookல நான் Facebookல இல்ல, Instagramல இருக்கேன். இந்த தேன் கூடு மாரி கருப்பு கலர் போட்டோ தானே? இல்ல, இல்ல. Light weight anchor point point அது இல்லையே? யூசிங்
ஆ, அது என்றதுதான், அது என்றதுதான். அட, இதுல வருதா?
ஆ.
இது இன்ஸ்டாகிராம்ல வருதான்றது?
இல்ல, இல்ல. Instagram வரல. நீங்க WhatsAppல நம்ம குரூப்ல போட்டிருக்கீங்களா?
இன்ஸ்டாகிராம் நான் போட மாட்டேன். அது எனக்கு பிடிக்கிறது இல்லை. அது கண்டதெல்லாம் இருக்குது.
ஆ.
முகநூல்ல என்ற முகநூல் இல்லையே நீங்க.
நான் ஃபே Facebookல இல்ல நானு.
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் என்ன நன்மை?
அது சும்மா நான் அது அது எனக்கு அது Facebookல நெறைய க வ த தேவையில்லாம எனக்கு வந்ததுனால அத விட்டுட்டேன். இப்ப நான் Instagram எனக்கு எதுவுமே அனுப்புறதில்ல. சும்மா என் பொண்ணு என் ம என் பொண்ணுங்க தான் என் பொண்ணுங்க Instagramல இருக்காங்க. அவங்க எதாவது அனுப்புனா பார்க்கறதுக்காண்டி வச்சிருக்கேன்.
நான் ஃபேஸ்புக்கில் தான் எனக்கு ஃபேஸ்
அந்த இது நீங்க எனக்கு தேன்கூடு நீங்க அந்த தேன்கூடு நீங்க எனக்கு அனுப்புங்க. அது கா க எது வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பலையா நீங்க அத?
எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு.
எது என்ன டைப்ல என்ன டைப்புல போட்டிருக்கீங்க?
தேன் கூடு மாதிரி போட்டிருக்கு. பார்க்குறேன் இருங்க.
ம்.
இந்த பிளாஸ்டிக் வீடு பார்த்தீங்களா? இந்த பயோ பயோ ப-
அந்த வீடு பார்த்தேன். அந்த an amazing future home for one lakh rupees.
ஆ, அது போட்டிங்களா?
ஆமா, ஆமா.
அத வந்து நான் என்னோட ஸ்டேட்டஸ்லயும் வச்சிருக்கேன். என்னோட YouTubeலயும் போட்டேன்.
ம்.
ஆமா.
இப்போ வருது பாருங்க.
ம்.
என் பொண்ணுகள் உள்ள ஆமா. வந்துருச்சா?
ஆ. ஆ இது நீங்க இப்ப தான் எனக்கு நான் இது அனுப்ப நமக்கு வாட்ஸ்அப் குரூப்ல இது வரலையே இந்த இது.
அதான் போட்டாச்சு. அப்படியா? இதை இப்போ போடுறேன்.
ஆமா. வாட்ஸ்அப் குரூப்ல இந்த இது வரல. இந்த ஃபோட்டோ வரலையே. நான் பார்த்திருந்தா தான் என்னன்னு கேட்டுருப்பேன் அதான்.
இனிமேல் அதில் போட்டுடுறேன்.
ஆ, ஆ. சரி, சரி.
இப்போ வரும் பாருங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஆ. சரி, சரி, சரி.
வந்துருச்சா? ஆ
ஆ.
சரி. ஆ இன்னொரு படம் அனுப்புகிறேன் பாருங்க. இது நீங்கள் அப்படியே மொத்தமாக ஒரு ஐம்பது ப- அப்படியே ஒரு நூறு ப- நிறைய இருக்கு.
ஆ.
இது இது எல்லாமே இது எல்லாமே ஆராய்ச்சி தான். இதுதான் வந்தாகணும், ஒரு வழியே கிடையாது.
ம்.
கிராஃபின் எப்படி தயாரிக்கிறது அதுவும் சொல்லி தர்றேன். கிராஃபின்
என்னது? க பிளாஸ்டிக்கா?
கிராஃபின்
ஆ கிராஃபினா?
கிராஃபின்னா செயற்கை செ- அந்த ஃபிலிம்லாம் இருந்தால் தான் விண்வெளிக்கெல்லாம் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
ம்.
இந்த விண் அதெல்லாம் அந்த ஃபிலிம்லாம் இருக்கணும். அந்த ஃபிலிம் இருந்தால் தான் விண்வெளிக்கெல்லாம் போகும். அதை வந்து மின்சாரத்தை அறுவடை பண்ணும். மின்சாரத்தை
அறுவடை பண்ணும்.
ம் அனுப்புறேன் பாருங்க. எத்தனை வருதுன்னு பாருங்க. வருது பாருங்க. அண்ணா இப்போ பாருங்க, ஒரு ஐம்பது படம் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. வந்திருக்கான்னு பாருங்க.
ஆ சரி. சரி. ம்.
வந்திருக்கு பாருங்க.
ஆமா, ஆமா. வந்துட்டு வந்துட்டு. குரூப்லயும் போட்டீங்களா?
குரூப்ல போட்டாச்சு, உங்களுக்கு போட்டாச்சு. யார்
ஆமா. ம்.
இது அப்படியே அனு அப்- எப்படி இந்த இமெயில் அனுப்புறப்போ அதிகபட்சம் அஞ்சு படம் தான் அனுப்ப முடியும். ஏ- சும்மா நீ இந்த மேக்னெட் மட்டும் அனுப்பலாம்.
ஆ.
நம்ம மேக்னெட்.
அப்படியா?
ஆமா, அதாவது அஞ்சு படம் அனுப்பலாம்.
ஆ.
மே இமெயில் போனீங்கன்னா மேலே வந்து ஒரு அப்படி பின்னு மாதிரி இருக்கு.
சரி, சரி.
அந்த பின்னு அமுத்தினா வந்துடும். புரியுதா? அனுப்புறதுக்கு ஒரு அனுப்பு அனுப்புறதுக்கு ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே.
அனுப்புறதுக்கு இமெயில்ல மின்னஞ்சல.
அ அன் ஆமாமா.
ம்.
ம், ம்.
பக்கத்தால இன்னொன்று இருக்கும். அதுதான் ஃபைலுன்னு சொல்லுவாங்க. அதுல அனுப்பிச்சுன்னா படமெல்லாம் அதுல அனுப்புற படத்தை வந்து ஒரு அஞ்சு படம் செலக்ட் பண்ண அனுப்பலாம். நீங்க ம- நம்ம வந்து நம்ம நோக்கம் மின் நம்ம நோக்கம் காந்தம் தான்.
சரி, சரி.
நம்ம நோக்கம்.
காந்தம் தான்.
ஆமா, அது வராம ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் மிதவை வீடெல்லாம் கட்டுறது சாத்தியம் தான். அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சாச்சு. அதெல்லாம் ஐடியா பண்றதுதான். எல்லாம் பயோ வேஸ்ட்.
ஆ.
அதாவது அஹ், விவசாயம் பண்ணக்கூடிய அத்தனையுமே கழிவுகள். விவசாயத்துல வந்து தொண்ணூறு விழுக்காடு கழிவுகள். இந்த பலன் போக அத்தனை கழிவு ஒண்ணு உரமா மாறும் அல்லது கழிவா மாறும்.
அ.
நம்ம என்ன பண்ணோம்னா இப்ப உரமெல்லாம் யாரும் பயன்படுத்துறது இல்லை.
ஆ. ஆ.
அந்த கழி உரம் யாரும் செயற்கை உரம் தானே பண்றான். செயற்கை உரம் எப்படி தெரியுமா?
ஆமாமா.
கா காத்தை தான் செயற்கை உரமா மாத்துறான். காத்தை வந்து அப்படியே உறிஞ்சிறான். உறிஞ்சி நைட்ரஜனை மாத்துறான்.
ஆ.
காத்து இல்லைன்னா காத்து இல்லைன்னா அஹ், உர தொழிற்சாலை கிடையாது.
ஓ!
காத்து இல்லைன்னா
உர தொழிற்சாலையே கிடையாது.
இந்த காத்து நைட்ரஜன் தான் இழுக்கிறா. ஆனா நம்ம என்ன உடம்பு என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்பு நைட்ரஜன் எடுத்துக்குது. நம்ம உடம்பு அணுக்களா எடுத்துக்கும்.
ஆமா.
அணு நேரடியா எடுக்காது, அணுக்களா எடுத்துக்கும். எப்படி அணுக்களா?
அணுக்களாக.
நான் உள்ள போறப்ப ஆஹ் நானும் நானும் அதே தான்.
நானோ நானோவா?
நானும் அப்படியே பேசுங்க. நானோ நானோவா எடுத்துக்குது.
ஆ.
அப்புறம் நானோ புரோட்டீனா மாறிக்க. நானோ புரோட்டீன் என்னது?
ஆ.
நானோ புரோட்டீன் அப்படியே பேரை மாத்திரணும். நானோ நானோ நைட்ரஜன் நானோ புரோட்டீனா மாறுது.
ஆ.
அவனு மண்டையை அடிக்கணும். என்னது? நானோ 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 நைட்ரஜன் நானோ புரோட்டீனா மாறுது.
மண்டை.
இதுதான் உண்மை.
ஆ.
அதனாலதான் உடம்பு இயங்குது. இல்லாட்டினா செத்து போயிடுவோம்.
ஆ.
நானோ நைட்ரஜன் நானோ புரோட்டீனா மாறுது. யார்கிட்ட கதை விடுறீங்க? நான் ஆகாரத்தை நிறுத்தி இவ்வளவு நாங்க ப- நாங்க பரிணாம அறிவியல்வாதிகள். எப்படி பரிணாம அறிவியல்வாதிகள்?
பரிணாம அறிவியல்.
நாங்க வந்து வெள்ளைக்காரனுடைய பொருளை ஏத்துக்கிறது இல்ல, திடப்பொருளை ஏத்துக்கிறது இல்ல. திடப்பொருளுக்கும் ஆரோக்கியத்தை நமக்கு எனர்ஜி தான் எடுத்துக்கிறோம். பிச்சை எடுக்காம வாழணும்.
ஆ.
என்னது? பிச்சை எடுக்காம வாழணும். எனர்ஜியை வந்து இயற்கையில இருந்து எடுத்துக்கிறோம். இயற்கை இயற்கையால் படைக்கப்பட்டு இயற்கை தான் எங்க எனர்ஜி கொடுக்குது. கடையில போய் எப்படி வாங்கி திங்க சொல்றீங்க?
ஆமா.
கடைக்கு கடையில இருக்கிற உணவுக்கும் இயற்கைக்கு என்ன சம்பந்தம்? கடையில போய் வாங்கி தின்னு பிச்சை எடுக்கணும்.
அதான், அதான்.
நைட்ரஜன் சும்மா வருது. நைட்ரஜன்
சும்மா வருது.
நைட்ரஜன் இல்லைன்னா செத்து போயிடுவாங்க. நைட்ரஜன் இல்லைன்னா நானே செத்துருவேன்.
செத்து போயிரும்.
ஒரு வினாடி கூட உயிரோட இருக்க முடியாது என்னால. ஒரு வினாடி கூட.
உயிரோட இருக்க முடியாது.
ஆஹ் சரியா, மறுபடியும் பேசுவோம். வச்சிடலாமா?
சரி.
ம்.
நல்லது. ஆ.